இந்த ஒரு மரத்தில் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கங்க. அதை நீங்கள் கீழே வந்து பாருங்கள். மேலே மரத்துலேருந்து கீழே மரத்தோட வேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 101 விலங்கினம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு விலங்கினத்தும் இந்த மரத்தோட வேரோட செட்டப்பில் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து மயில், இதில் வந்து உங்களுக்கு சிங்கம் இருக்கும், ஒரு பக்கம் கழுகு, யானை, இது வந்து ஆக்டோபஸு. மேலே வந்து பாருங்கள், இந்த மாதிரி இந்த மரத்தோட வேரில் ஒன்று ஒன்று ஒரு ஒருவோட ஃபேஸுங்க. இது வந்து தேன் அடை கட்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா சைடில் வந்து இது வந்து பாம்பா என்னன்னு தெரில. மேலே இருக்கிறது வந்து மான், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மங்கி, அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து யானை, அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்கும். இந்த மரத்தில் மொத்தம் 101 விலங்கின அனிமல்ஸோட செட்டப் பண்ணியிருக்காங்க. இது முள்ளம்பன்றி, இந்த பக்கம் மாடு. அப்படியே இந்த பாருங்க, இந்த மரத்தோட வேர் ஃபுல்லாகவே சூப்பரான செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு வந்து இந்த பக்கம் எருமை மாடு, அந்த பக்கம் பாருங்க ஏதோ இந்த கடல் விலங்கினம் ஆக்டோபஸ்ஸு, இந்த பக்கம் ஏதோ குதிரை நினைக்கிறேன், யானை.
ஒரு ஒரு அனிமல் மாதிரி இருக்கும்.
இங்கே பாருங்க, இங்கே மான் கொம்பு.
கிட்ட போய் காட்ட வேண்டியதான்.
இந்த அடியில் வந்து இந்த மரத்தோட வேர் ஃபுல்லாக எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு அனிமல்ஸ் தாங்க. மொத்தம் 101 அனிமல்ஸு இந்த மரத்துக்கு அடியில் செட் பண்ணியிருக்காங்க.
பாம்பு மாதிரி இருக்கும்.
சரி, அங்க இருக்குது.
சூப்பராக இருக்குது. நம்ம ஏற்காடு ஸ்கை பார்க் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் இருக்கும்.
ஊர்ல தான் இருக்கு. அவங்க ஊருக்கு போயிருக்காங்க அம்மா வீட்டுக்கு. ஆமா.
வந்தீங்கன்னா தரமாக என்ஜாய் பண்ணலாம். இதில் அதான் மிஸ் பண்ணிட்டேன்னா என்னன்னு தெரில.
வீட்டுலதான் இருந்துச்சு.
முடிஞ்சளவு நான் எல்லாமே காமிச்சிருப்பேன்.
நேத்துதான் கோயில் ஏதோ சாமி கும்பிட்டாங்க.
மேபி இதுக்கப்புறம் நீங்களாக பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க.
அதுக்குதான் உங்க அம்மா.